சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற இந்த வேல்மாறல் மந்திர பாடலை எவர் ஒருவர் துதிக்கிறாரோ அந்த திருப்புகழ் அனைத்தையும் துதித்ததற்கு சமமாகும். திருப்புகழால் திருப்புகழ் பாட பாட வாழ்வில் கோடான கோடி மாற்றங்கள் நிகழும். அதேபோல் வேல்மாறல் மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் துதிக்கிறாரோ, மனதார முருகனை நினைத்து வழிபடுகிறாரோ, அவர் வாழ்க்கையில் எவ்வித சங்கடங்களும் ஏற்பட போவதில்லை. எவர் ஒருவர் இந்த வேல்மாறல் இந்த மந்திர பாடலை பாடுகிறாரோ அவரை சுற்றி எவ்வளவு தீவினைகள் இருந்தன அவற்றும் அனைத்தும் நீங்கிவிடும். இதை துதிப்பவருக்கு யார் ஒருவர் துணை இருக்கிறாரோ இல்லையோ, முருகனும் முருகனின் வேலும் மயிலும் நமக்கு துணையாக இருக்கும். வேலும் மயிலும் துணையுடன் முருகன் நம் கூடவே இருந்தால் வாழ்க்கையில் எந்த இடத்தையும் நினைத்து நாம் பயப்பட தேவையில்லை. வாழ்வில் அனைத்தும் வெற்றிதான். நாம் செல்லும் பொழுது முன்னும் பின்னுமாக வேலும் மயிலும் நம் கூடவே வந்தேறும். ஆகவே இந்த வேல்மாறல் மந்திரத்தை பற்றி கொள்ளுங்கள். வாழ்வில் எண்ணற்ற இன்பங்களை பெற்று வாழுங்கள். முருகா சரணம், முருகனே சரணம், முருகன் திரு.